Praise the Lord. நம்ம இன்னைக்கு வசனத்தை சரியாக எப்படி பகுத்தறிதல்னு தியானிக்கலாம். அநேகர் வேதாகமத்தை வாசிக்கும் போது குழப்பமடைகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஏதோ ஒரு புத்தகம், அத்தியாயம் மற்றும் வசனம் போன்றவற்றை படிக்க வேதாகமத்தை திறக்கலாம். அதன் பின் தேவன் தங்களோடு தனிப்பட்ட விதத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார் என நினைக்கின்றனர். இப்படி செய்வதனால் அவர்கள் தேவன் தங்களை ஒரு திடமான பெட்டியை கட்டும்படி, மிருக பலி செலுத்தும்படி அல்லது வருடத்திற்கு ஒரு முறை எருசலேமுக்கு சென்று தொழுது கொள்ளும்படி விரும்புகிறார் என முடிவெடுக்கலாம். மற்றவர்கள் தங்கள் ஓய்வு நாளில் தொழுது கொள்ள வேண்டும் என நம்புகின்றனர். தங்களுடைய வருமானத்தில் பத்தில் ஒரு பகுதி கொடுக்கின்றனர். மேலும் பத்து கட்டளைகளை கை கொள்ளுகின்றனர். நிச்சயமாகவே அவர்கள் வசனத்தை சரியாக பகுத்து படிக்காததே அவர்களுடைய பிரச்சனையாய் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல், நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு என்று இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் சொல்லியிருக்கிறார். ஒருவன் தேவனுடைய சித்தத்தை அறிய விரும்பினால் அவருடைய வசனத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் ஒருவன் வேதாகமத்தை படிக்காமல் தொடர்ந்து குழப்பத்திலும் என்ன செய்வதென்று அறியாமலும் இருக்கலாம். பவுல் சொல்லுகிறபடி வசனத்தை நிதானமாய் பகுத்து படிப்பதே இதற்கான விடையாய் இருக்கிறது. ஆனால் அவன் என்ன புரிந்து கொள்கிறான்? வேதாகமம் பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு மேலாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதையும், நாம் கண்டிப்பாக வேதாகமத்தில் உள்ள அனைத்து நேரடியாக உங்களுக்கும் எனக்கும் எழுதப்பட்டிருக்கவில்லை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நிதானமாய் பகுத்து எழுதப்பட்ட இந்த கருத்தினை நாம் ஆழ்ந்து நோக்குவோமாக. இதை ஆராய வேதாகமம் என்ற பதத்தின் பொருள் புத்தகம் அல்லது புத்தகங்களின் புத்தகம் என்பதை அறிய வேண்டும். பொதுவாக வேதாகமம் தனித்தனியான அறுபத்தாறு புத்தகங்களை உள்ளடக்கியது. இது இரண்டு பெரிய பிரிவுகளாக அல்லது பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு என்று பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு பெரிய காலகட்டத்தை கொண்ட முப்பத்தி ஒன்பது புத்தகங்களை பழைய ஏற்பாட்டில் அடங்கியுள்ளது. முதலாவது காலம் முற்பிதாக்களின் காலம் என அழைக்கப்படுவதோடு ஆதாம் மற்றும் ஏவாளில் தொடங்கி மோசே வரைக்கும் இருபத்தைந்து நூற்றாண்டுகள் ஆகும். இந்த காலகட்டத்தின் போது தேவன் தமக்கு கீழ்ப்படிந்திருந்த கோத்திரங்களின் முற்பிதாக்களோடு நேரடியாக பேசினார். அப்போது தேவனிடமிருந்து எழுதப்பட்ட கட்டளை இல்லை. இந்த கால வரலாறு ஆதியாகம புத்தகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காலம் மோசேயின் காலம் என அழைக்கப்படுகிறது. இது மோசேயின் காலத்திலிருந்து கிறிஸ்துவின் மரணம் வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களை கொண்டது. இந்த காலத்தில் தேவனுடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், ஆபிரகாமின் முற்பிதாக்கள் மோசே மூலம் தேவன் கொடுத்த கட்டளையின் மூலம் ஆளுகை செய்யப்பட்டனர். அந்த ஜனங்களை தெரிந்தெடுப்பதற்கும் கட்டளை கூட கொடுப்பதற்கும் காரணம் தேவனுடைய குமாரனின் பிறப்பிற்காக ஒரு வழியை ஆயத்தப்படுத்தவே.
மூன்றாவதும் கடைசியானதுமான காலம் கிறிஸ்தவர்களின் காலம். கிறிஸ்துவின் மரண நாளிலிருந்து மேலும் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டதின்படி அவருடைய ஆவிக்குரிய குடும்பமாகிய சபையின் ஆரம்ப காலமாகும். இந்த காலம் அவர் மீண்டும் வரும் வரை தொடரும். காலம் நிறைவேறும் போது அவர் தமது சபையை அவர் ஆயத்தம் பண்ணும்படி சென்ற அவர் ஆயத்தம் பண்ணும்படி சென்ற அந்த நித்திய உலகத்திற்குள் ஏற்றுக்கொள்வார். நாம் இப்போது முற்பிதாக்களின் காலத்தில் அல்லது கிறிஸ்துவின் மரணத்தோடு முடிவு பெற்ற மோசேயின் கட்டளைக்கு கீழாகவும் வாழவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. மிஞ்சியிருப்பது ஒரே ஒரு காலகட்டம், அல்லது அது கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழான கிறிஸ்தவர் காலம். ஏனென்றால் நாம் இந்த காலத்தில் வாழ்கிறோம் மற்றும் நாம் கண்டிப்பாக கைக்கொள்ள வேண்டிய கட்டளையும் இதுவே. நாம் முற்பிதாக்களின் காலம் அல்லது மோசேயின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிராதபடியினால் அந்த கட்டளைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. அது நியாயம் இல்லையா? நிச்சயமாக அது நியாயமே. எனவே உதாரணத்துக்கு பழைய ஏற்பாட்டினையும் அதன் வரலாற்றினையும் நாம் அதிகமாக கற்றுக்கொள்ளும் போது அது நமக்கு விலையேற பெற்றதாக இருக்கும். ஆனால் தேவன் அந்த கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும்படி விரும்பவில்லை. இந்த குறிப்பிற்கு நாம் வசனத்தை நிதானமாக பகுத்திருக்கிறோம். இப்போது நாம் கிறிஸ்தவர்களின் காலத்தில் வாழ்கிறபடியால் இது நாம் கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்கள் என்பது நியாயமானதாய் இருக்கிறது. நாம் மிருகபலி பற்றி அல்லது திடமான ஒரு பெட்டியை கட்டுவது பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டியதில்லை. அந்த கட்டளைகள் மற்ற ஜனங்களுக்கு வேறு காலங்களில் கொடுக்கப்பட்டது. ஆனால் நமது கடமை கிறிஸ்துவின் கட்டளை கைக்கொள்வது மட்டுமே. இது எளிதானது இல்லையா? Thank you Lord. இதனோட தொடர்ச்சியை நான் மேலும் அடுத்த வீடியோவில் தொடர்ந்து படிக்கிறேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. Thank you.